டைரக்டர் குமரேஷ் குமார் வந்து ஒரு நல்ல அற்புதமான கலைஞர், பிடிவாதக்காரர். வேற ஒண்ணும் இல்லை. அவர் என்ன சொன்னாரோ அதான் எடுத்தாரு.
ஃபர்ஸ்ட் டேல இருந்து நானும் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறேன். ஒரு படத்துல இன்வால்வ் ஆக போகும்போது அந்த சின்ன டெவலப்மெண்ட்லாம் சொல்றது வழக்கம் தான் எல்லாரும். அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன், எதையுமே கேட்கல அவரு. அவர் என்ன நினைச்சாலும் அது மட்டும்தான் எடுத்தாரு. அதுதான் படம் வந்திருக்குது. எந்த கரெக்ஷன், ஏன்னா ஃபுல் படத்தை வந்து அவர் மைண்ட்ல வந்து வச்சிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஷாட்ல இருந்து எண்டு ஷாட் வரைக்கும் இதுதான் சார் இதுதான் சார் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த கெட்டப் வந்து சார் நீங்க இப்படிதான் இருக்கணும், ஒரு வேற மாதிரி வித்தியாசமான ஒரு கெட்டப் வேணும் சார் அப்படின்னு. ஏப்பா நான் வந்து ஒரு 15 படம் நடிச்சிருக்கேன், வந்து இன்ஸ்பெக்டர் மட்டும் பல படங்கள் அது நல்லா ஓடி இருக்கு. நானும் முடியே வெட்டினது இல்லை, அதே ஃபுல் முடி வச்சிருக்கேன். முடி கூட வெட்ட மாட்டேனே, என்ன ஏன் அதெல்லாம் பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் இல்லை இல்லை நீங்க வித்தியாசமான ஒரு கெட்டப் பண்ணிதான் சார் அப்படின்னாரு. நான் இப்பதான் ஹைதராபாத்ல இருந்து வந்தேன், தெலுங்கு படம். இந்த கெட்டப்பை பார்த்துட்டு அந்த டேரக்டர் வந்து இதே தான் சார் எனக்கு வேணும்னு சொல்லி அங்க வந்து இருக்காரு. பெரிய படம் வந்தது. அந்த மாதிரி இவர் வந்து நான் அங்க போய் நடிச்சு ஒரு 6-7 வருஷத்துக்கு மேல ஆச்சு. நான் தெலுங்கு படம் ஒரு 15-20 படம் நடிச்சிருக்கேன். பட் ஆனா இந்த இவருடைய அந்த தாட்டு தான் வந்து அந்த கெட்டப்புக்காக என்னை வந்து கூட்டு போய் அந்த படம் பெரிய படம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இப்ப தெலுங்குல. அது மாதிரி இவருடைய பிடிவாதம் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். ஏதோ ஒண்ணு அவர் ஒரு மனசுல என்ன நினைச்சாலும் அதை சாதிக்கணுன்றதுக்காக அது இந்த படத்துல எல்லா இடத்துலயும் இருக்கும். இந்த படத்துல வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, அதாவது ட்விஸ்ட். இதான் சீனு அப்படின்னு நம்ம நினைச்சு அடுத்தது வரும் அப்படின்னு நினைச்சிருந்தா அது வேற மாத்தி வரும். அந்த மாதிரி படம் ஃபுல்லா ட்விஸ்ட் வச்சிருக்காரு. எண்டு வரைக்குமே அது கிளியரா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் இந்த படத்துக்கு வந்து சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். எல்லாத்தையும் மெனக்கெட்டு ஒரு சின்சியரா பண்ணியிருக்கிறாரு. அவருடைய அட்டம் வந்து 100% சக்சஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்க ட்ரைலர்லாம் பார்த்துருப்பீங்க, சாங் பார்த்துருப்பீங்க, உண்மையா வந்து அந்த ஒரு கிளாரிட்டி இருக்கும்.
ஆக்சுவலா எல்லாரும் சொல்றாங்க இது வந்து இங்கிலீஷ் படம், இங்கிலீஷ்ல வந்து தலைப்பு இருக்கின்றது. அது இல்ல, இது இன்னையில இருந்து ஆங்கில படமா மாறிடுச்சு. ஏன்னா இது வந்து நான் இந்த படத்துக்கு வந்து இங்கிலீஷ் படம் ஏன் நான் தலைப்பு வச்சேன்னு ரீசன் கேட்டீங்கன்னா, இதுல ஆக்சுவலி ஒரு இங்கிலீஷ் படத்துக்கான எல்லா விஷயமும் இருக்கும்னு நான் சொல்ல முடியாது. ஆனா ட்விஸ்ட் நீங்க இதை நோக்கி தான் போகுதுன்னா இதை நோக்கி போகவே போகாது. ஒவ்வொரு சீனுக்கும் ஒவ்வொரு சீன் பை சீன் மாறிட்டே தான் போகும். அவ்வளவு ஃபாஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. நீங்க படத்தை பார்க்கறப்ப அந்த விஷயம் தெரியும். இந்த படத்தை பத்தி நான் முத முத நன்றி கேட்டுக்க வேண்டியது ராம்கி சார் தான். ஏன்னா இந்த மாதிரியான கதைக்களத்தை இவரு இவர் ராம்கி சார் மாதிரி ஒரு 75 படத்துக்கு மேல ஹீரோ நடிச்ச ஒரு சார் வந்து இந்த படத்தை தேர்ந்தெடுக்கிறது அவ்வளவு சிரமம். ஏன்னா இவருக்கு சொல்ற முன்னாடி நிறைய பேருக்கு நான் சொன்னேன், எல்லாருமே இந்த மாதிரியான கேரக்டர் வந்து பண்ண முடியாத மாதிரி ரொம்ப ரிஸ்க், நிறைய பேர் இது மாதிரி சொன்னாங்க. ஸோ சார்ட்ட போய் சொல்றப்ப சார்ட்ட வந்து ஆக்சுவலா நான் போன்ல தான் சொன்னேன். போன்ல சொல்லிட்டு இருக்கிறப்ப வந்து தம்பி நான் வந்து இந்த கதையை வந்து நான் கேட்கலாம் மாட்டேன், எனக்கு வந்து நேர்ல வந்து அதுக்குன்னு ஒரு மூடு வேணும், ஒரு ரூம்ல உட்காந்தா நம்ம அந்த கதையெல்லாம் பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல. சரி சார் ஒரு லைன் மட்டும் நான் சொல்லிடுறேன்னு சொல்லி சொன்னேன். சரி சொல்லுப்பா அப்படின்னாரு. நான் ஃபுல் கதையும் சொல்லி முடிச்சிட்டேன் போன்லயே. போன்லயே சொல்லிட்டு சார் வந்து கொஞ்சம் கூட போர் ஆகல. போன்ல ஃபுல்லா முடிச்சு, தம்பி நான் முத முத வாழ்க்கையில கடையில கதை போன்ல கதை கேட்டா நீ தான்ப்பா, நேர்ல மீட் பண்ணி முத பேசணும் அப்படின்னாப்ல. நேர்ல போனா இன்னும் நிறைய சந்தேகங்களை கடையில இருக்குது. துருவி துருவி விசாரிச்சாப்ல, விடவே இல்லையா, துருவி துருவி விசாரிச்சாப்ல. எல்லாம் விசாரிச்சதுக்கு அப்புறம் சொன்னாப்ல, தமிழ் இந்த படத்தை ஒத்துக்கிறேன் அப்படின்னாப்ல. அது வரைக்கும் நான் அமைதியா இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒத்துக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து சார் உங்க கெட்டப் வந்து உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னப்பா கெட்டப் என்ன சார் அப்படின்னாப்ல அவரு. சார் ஐயோ சார் இது சால்ட் அண்ட் பெப்பர் யாருன்னு சார் அப்படின்னு. தம்பி என் வீட்டுல வந்து ஒரு முடி கீழே வந்தா கூட வந்து திட்டுவாரா, நீ வந்து ஃபுல்லா ஹேரே வந்து மாத்தணும், அது எப்படி அப்படின்னாப்ல. இல்ல சார் கொஞ்சம் நான் அப்புறம் போயிட்டேன் வீட்டு. சரிங்க சார் நீங்க கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கண்டிப்பா சார் தான் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா சார் என்ன கெட்டப்ஸ் நம்ம கெட்டப்ஸ் எப்படியாச்சும் வந்து அவர் பண்ணிடணுன்ற ஒரு ஐடியா இருந்தேன். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நானே வந்து சிஜி பசங்களை பிடிச்சி, நம்ம நண்பர்கள் சில சிஜி நண்பர்கள்லாம் பிடிச்சி அவருக்கு நம்மளே ஏதாச்சும் ஒரு கெட்டப் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் அடிச்சுட்டே இருந்தேன், வாட்ஸ்அப் அனுப்பிச்சுட்டே இருந்தேன். ஒரு கெட்டப் இவன் தொல்லை தாங்க முடியல ஆசையா, என்னப்பா உனக்கு பிரச்சனை, ஒரு ஒயிட் அப்ப நான் வந்து உனக்கு பண்றேன், நான் நீ சொல்ற மாதிரி நான் வந்து பண்ண முடியாது, நீ வந்து ஏதோ மொட்டை அடிச்ச மாதிரி காமிக்கிற, ஏதோ நடுவுல கோடெல்லாம் விடுற, சைட்ல ரோடெல்லாம் விடுற, இதெல்லாம் முடியாது. நான் வந்து எனக்கு இப்ப நான் ராம்கி வந்து வயசாயிடுச்சா என்ன, ராம்கி வயசா ஹேரா தெரியணும், ஸோ என் ஹேர் ஸ்டைல்ல நான் வந்து வயசான ஹேர் கொண்டு வருவேன்ட்டு அவரு வந்து அவரு தான் அந்த கெட்டப்புக்கு வந்து முத உரிமை உள்ளாரு. அதுக்கப்புறம் தான் நான், ஏன்னா என் கெட்டப் எல்லாமே ரிஜெக்டர். அவரு ஒரு கெட்டப் வந்து கேரளால இருந்து அந்த விக்கை ஆர்டர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த கெட்டப் அவர் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் தம்பி நீ வா, அந்த கெட்டப் நான் ஓகே அப்படின்னாப்ல. சரின்ட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் சார் வரேன் வரேன்ட்டு இருந்தாரு. அப்புறம் வந்தாரு. எப்போதுமே சார் அவர் ஆப்போசிட்ல இருக்க அவர் வீட்டுல தான் பார்ப்பாரு, ரெண்டுமே அவங்க வீடு தான். ஆப்போசிட்ல திடீர்னு அவங்க வந்து ஒருத்தர் கதவு திறந்தாங்க டப்புன்ட்டு. அவருக்கு பார்த்தேன் ராம்கி சார், அது யாருன்னே தெரியல. ஒரு வந்து இங்கிலீஷ் படம் வச்சதுனால ஹாலிவுட் ஸ்டாரா மாறி அந்த கெட்டப்ல வந்தாரான்னு தெரியல எனக்கு. கோட் செட்ல அந்த ஹேர்ல அவர் வந்தப்ப பார்த்தா வேற மாதிரி இருந்தாப்ல. சார் இந்த கெட்டப் பண்ணிக்கலாம் சார் அப்படின்ட்டு நான். சோ அந்த அவர் செலக்ட் பண்ண கெட்டப் தான் அது.
எத்தனை லாங்குவேஜ்ல படம் பண்ணாலும், இங்கிலீஷ் படமே பண்ணாலும் தமிழ் படம் தான் எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு சொன்ன எமோஷன் ஆனாரு கேமராமேன் சதீஷ் அவர்கள். அதான் தமிழ் சினிமாவோட எஃபெக்ட். நமக்கும் அப்படிதான். அதுக்கப்புறமா வந்து இந்த எமோஷன் அப்படின்னு சொன்னா வந்து ஒரு காலத்துல திரைப்பட கல்லூரி நண்பர்கள் வந்து கிராண்டியரா தான் படம் பண்ணுவாங்க, எமோஷன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இவன் கொஞ்சம் வராதுன்னே குறை சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த குறையெல்லாம் தூக்கி போட்டவர் தான் வந்து உதயகுமார் சார். அவருடைய எஜமானா இருக்கட்டும், அவருடைய பொண்ணுமணியா இருக்கட்டும், அவருடைய சின்ன கவுண்டரா இருக்கட்டும், எல்லாமே வந்து படங்கள் கிடையாது, பாடங்கள். இப்போ ரீசெண்டா அந்த பொண்ணுமணியில ஒரு கான்செப்ட் வந்து இப்போ ரீசெண்டா ஒரு தமிழ் படத்துல எடுத்து அது வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஒரு மாமனுக்கும் மருமகனுக்கு ரிலேஷன்ஷிப்னு. ஸோ அந்த மாதிரியான வித்தியாசம். ஸோ இந்த எமோஷனோட ஆக்ஷன் வேணும்னா பேரரசு சார். நீங்க அவருடைய ஸ்கிரிப்ட்ல இப்போ நான் ஒரு ஸ்கிரிப்ட் எனக்கு காசு சொல்லியிருக்காங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அதுமா இருக்கு. ஸோ it's again வந்து பல பிளாக் பஸ்டருக்கு சொந்தக்காரர் அவர். ரெண்டாவது அப்புறம் ராம்கி சார். நான் வந்து அசிஸ்டன்ட் கேமராமேனா இருக்கும்போதே எனக்கு சார் தெரியும். ஸோ அவங்க 4 படத்துல நான் அசிஸ்டன்ட் கேமராமேனா ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு நல்லா கேமரா ஆப்ரேட் பண்ண தெரிஞ்ச ஹீரோக்கள் அவர் ஒருத்தர் பிரமாதமா ஆப்ரேட் பண்ணுவார். ஸோ அந்த டைம்ல வந்து என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எங்களுக்கு நாங்க இப்போ அதிக வெளிநாட்டு படங்களுக்கு வந்து பரிச்சயம் இல்லாத போது அவர் நிறைய படங்கள் பார்த்துட்டு கொண்டு வந்து கொடுத்தா அப்புறமா VHS உண்டு, அதை வாங்கி எங்களுக்கு கொடுத்தது, அந்த படம்லாம் பாருங்க, இது தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
எனக்கு வந்து ராம்கி சார் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பாருங்க, அன்னைக்கு இருந்த முடிதான் இன்னும் அப்படியே வச்சிருக்கிறாரு. அவரை பார்த்தாலே எனக்கு ஒரு பொறாம வரும். பக்கத்துல அப்படியே தலையை உரசுங்க, அது உண்மையா போய் டைரக்டர் வந்தாரு, சார் நீங்க வந்து audio launch வரணும் அப்படின்னாரு. நம்ம பிஆர் ஆனந்தன் சொன்னாரு, என்ன படம் சார் அப்படின்னு. இங்கிலீஷ் படம் சார். இங்கிலீஷ் படத்துக்கு எதுக்கு audio launch? இல்லை சார், படம் பேரும் இங்கிலீஷ் படம், டைட்டில் தான் சார், நீங்க வாங்க சார். யார் சார் ஹீரோ? நான் ராக்கி. ஐயோ கண்டிப்பா வரேன் சார், அவர் படம் எனக்கு பிடிக்கும், அவரை ரொம்ப பிடிக்கும், சரி வரேன்னு சொல்லி வந்தா உண்மையிலேயே எனக்கு வந்து இந்த audio launch வந்து பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமா நல்லா இருக்கு. கேமராமேன் விட்டு விளையாண்டுருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கெல்லாம் அப்படி ஒரு கேமராமேனே கிடைக்கல. எனக்கு கிடைச்சவங்களாம் அதுக்கு வீணாக்கிட்டானுங்க. அவர் சொன்னாரு, நான் தமிழ் படத்துல நான் ஃபீல்ட்ல இருந்து இறந்துட்டேன். உண்மையில அவரை நான் ரொம்ப பாராட்டுறேன். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அதே மாதிரி தான் தமிழ் படத்திலே நடிச்சு தமிழ் படத்துக்காகவே தமிழ்நாட்டுக்கே தம் படத்தையும் கொடுத்து உயிரை விட்டார். அவர் ஒரு மனுஷன் தான். இந்த மாதிரி தமிழுக்காகவே வாழ்றவங்க உண்மையிலே ரொம்ப நல்லா இருப்பாங்க நான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஒரு ஹீரோ சிவப்பா அழகா இருந்தாலே அது லவர் பாய் ஒதுக்கிடுவான் சினிமாவில் எப்பவுமே. அவர் டியூட் பாடி லவ் பண்ணி தாவி கொடுத்துட்டு போய் விட்டுருவோம். ஆனா ஒரு சிலர் தான் சிவப்பா அழகா இருந்து ஆக்ஷன் ஹீரோவும் ஆயிடுவாங்க. அது ஒரு சில நடிகர்ல முக்கியமான நடிகர் ராம்கி சார்.
அவரோட மருது படம் தான் நான் பல தடவை பார்த்துருக்கேன். ஒரு நேட்டிவிட்டியோட அது ஒரு தனியாக பார்க்கும்போது அவ்வளோ அவங்களுக்கு பேர் மாதிரி இருப்பார். ஸ்க்ரீனில் பார்த்தா எப்படி அந்த ஒரு ஒரு ஆக்ஷன் வித்தியாசம் வரும்னு தெரியாது. நான் ஆரம்பத்தில் ராமா சார்கிட்ட ஒர்க் பண்ணிக்கிற காலகட்டம் துர்கா படம். அதே நேரத்தில் இளைஞர்கள் ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு. எங்க படத்துக்கு என்கே விஸ்வநாதன் சார் தான் கேமராமேன். அங்கே ஒரு கேமராமேன் டைரக்டர் அவரு. நாங்கள் இங்கே துர்காவில் பார்த்தா குரங்கு, யானை, நாய் இதோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கோம். இங்க பக்கத்துல ஒரு ஃப்ளோர்ல இளந்தவைகள். நாங்க 6 மணி முடிச்சுவோம். ஆனா வந்து 6 மணிக்கு ஆரம்பிச்சு நைட் 2 வாரம் போயிட்டு இருப்பாங்களே. இங்க பேக்கப் போன உடனே அங்கே ஓடிடுவேன். அங்கே பார்த்தா பிரம்மாண்டமா இருக்கும் எல்லாமே. அவ்வளோ லைட்ஸு, அவ்வளோ கேமரா ஸ்டன்ஸு.
இன்னைக்கு காலையில தான் வந்தேன். வரும்போது பேப்பரை பிரிச்சு பார்த்தா நம்ம சாருடைய படம் இங்கிலீஷ்னு சொல்லிட்டு பெருசா போட்டு போட்டு இன்னைக்கு விழா நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் என்ன பண்ணேன், நம்ம நடிச்சிருந்தோம், நம்ம வெளியூர்ல இருந்தனால நமக்கு சிக்னல் கிடைக்கல, அதனால நம்ம வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே அங்கிருந்து ஃபோன் பண்ணி நான் இன்னைக்கு ஈவினிங் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன். இதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அவர் வந்து ஒரு டைரக்டரா வந்து டைரக்ஷன் பண்ணல. கூட பிறந்த சகோதரர்கள் எப்படி நம்ம கிட்ட பக்கத்துல உட்காந்து பேசுவாங்க, குடும்ப விஷயத்துல விலாசமா விசாரிச்சு பேசுவாங்க. அந்த மாதிரி அவர் வந்து ஒரு கதை இயக்கத்தை இயக்கும் போது கூட சில விஷயங்களை எங்ககிட்ட உட்காந்து பகிர்ந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் டைரக்ஷன்ல இறங்குவாரு. டைரக்ஷன் இறங்கும் போது கூட அவருக்கு அந்த கோபமே கிடைக்கல. ஏன்னாக்கா அவர் இளைஞர், அவர் சாதிக்கணும், சாதிச்சு ஜனங்க மத்தியில எப்படி நம்ம இந்த கருவை கொண்டு போறோம், எப்படி ட்ரீட்மெண்ட் கொண்டு போறோம், இந்த மாதிரியான பல சிந்தனைகள் எல்லாம் எங்ககிட்ட நிறைய அலசி ஆராய்ச்சி இந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காரு.